பிரதர் கொஞ்சம் கேமரா.
ஆ ஆ ரமேஷ் இங்க நிக்கல, நானே அங்க போகவே முடியல. நானே இங்க நிக்கிறேன். பாப்பா இருக்கா, அங்க போய் பாத்துக்கலாம். நானே அதுக்கு தான் இங்கே இல்லையா, அங்க போயிட்டாங்களே. ஆ இருந்தாங்கடா, போயிட்டாங்க. நானே பக்கத்துலயே போக முடியல, பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க. விடவே அங்க பாரு, பின்னாடி தான் வர, முன்னாடி வரல.
அங்க போய் பார்க்கணும்.
கொஞ்சம் வழி விடுங்க. இரு தம்பி.
எதுக்கு ஏன் தள்ளுறீங்க?
நீங்க எந்த ஊரு? அரவக்குறிச்சி. குமராந்த வடசையா? யார் இறந்து போனது உங்க உங்களுக்கு என்ன வயசு?
இறந்தது
அவங்க பேரு?
பிருந்தாங்க. ஏஜ் 21 வயசு.
போயிட்டு வாங்க.
அவங்க அம்மா.
பொண்ணோட அம்மா இறந்து போனவங்க.
இது ஆமாங்க.
ஹஸ்பண்ட் இருக்காப்லையா?
அவர் தான் ஆக்சிடென்ட் ஆகி இதா இருக்குங்க.
முன்னாடி இதுல இறந்தது பையனா பொண்ணா?
தொல்காப்பியன் திருமாவளவன் என்னும் நான்.
போங்க, அங்க முன்னாடி போய் நில்லுங்க, போங்க. போங்க. அம்மா, அம்மா. இல்ல இல்ல, எம்எல்ஏ.
எம்எல்ஏ.
சரி சரி. ஓகே.
செலவு பூரா தனியார் ஆஸ்பத்திரி சேர்த்துருக்காங்க.
எல்லாத்துலையும் தனியார்லேயே ஃபுல்லாக இருக்கும், எல்லாத்துலேயுமே எல்லா அமைச்சர் பார்த்துக்கிறாங்க.
மோஸ்ட்லி இருக்கிற 14 பேரும் காப்பாற்றிடலாமா?
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது எல்லாம். ஆனால் கை காலு கால் அந்த மாதிரி
எல்லாமே மிதிச்சு தான்.
ஆமாம், மிதிச்சு.
ஆமாம்,
அப்போ அந்த நாமக்கல்லேருந்து முடிச்சு வரும்போது இவர் வரும்போது பின்னால் அப்படியே பரமத்தியில் எங்களோட ஊரில் வரவேற்பு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த டீமும் வந்து அப்படியே வண்டி பின்னாடியே வந்துட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
நடந்தே வருது.
இல்லை, டூ வீலர்லேயே வந்துட்டாங்க.
டூ வீலர்லேயே பின்னாடியே அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. பின்னாடியே வராங்க.
ஆமாம், வந்துட்டாங்க. ஒரு 3000 பேர் 4000 பேர் அப்படியே
காரு டூ வீலர்லேயே அப்படி அடியில்
நீங்கள் லோக்கல் டிக்கெட் 10,000 பேர்னா அவுட்டர் டிக்கெட் 15,000 பேர்.
இப்போ இதில் இறந்ததே ஈரோடு,
நாமக்கல், சேலம்,
சாட்டர்டே வேறு
சேலம், திண்டுக்கல், இப்படி
திருச்சிக்காரங்க அவங்க எல்லாம் வந்துடுறாங்க.
திண்டுக்கல்
அவங்க என்ன திருச்சிக்காரன் என்ன செய்யறான், சேலம் நேரம் நாமக்கல் வந்துடுறான்.
பூரா வெளியே
நாமக்கல் கரூர் வந்து கரூர் மட்டும் அவன் திருச்சி போயிடுற மாதிரி பிளான். அவங்க ஒரு 5000 10,000 பேர் வந்துடுறாங்களே டூ வீலர்ல எல்லாமே.
நம்ம டீமே ஒரு 5000 6000 பேர் வச்சிருப்பாங்களா போல. டூ வீலரில் அப்படியே வந்துட்டு இருக்க மாதிரி.
அந்த மாதிரி
அவனே பேட்டி சொல்றான், அவனே பேட்டி கொடுக்குறான்ல.
ஆ
நீங்க காலையில 9:30 மணிக்கு நாமக்கல் வர மாதிரி இருக்குது, 2:30 மணிக்கு போயிடலாம்.
பாபு இளங்கோ வீரமணி, இது மாலை மாலை ஒரு
இரு, இல்லை வரட்டும் வரட்டும். இருக்கு.
நாமக்கல்லுக்கு அவர் வரும்போது எத்தனை மணி?
2:30 மணிங்கண்ணா, 2:45.
காலையில 9 மணிக்கு வர வேண்டியது.
ஆமாண்ணா, ஆமாங்கண்ணா, 9:30 மணிக்கு வர 12 மணி வந்து 7 மணி.
ஆமாம், இங்கே 12 மணிங்களா? இங்கே 12 to 1.
கூட்டம் ஃபுல்லாக அப்படி இதாகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வருவார் ஊர் ஊராக 9 மணிலேருந்து பயங்கரமாக.
இல்ல வரட்டும் வரட்டும் வரட்டும், வந்து எடுத்து வைக்கலாம்.
ஆனால் 3 மணி வரைக்கும் ரோட்டில் கும்பல் இல்லை.
வச்சிட்டாங்க.
3 மணிக்கு
வீரமணே, ஏய் வீரமணே, வீரமணே வந்து ரெடி பண்ணி வச்சு ரெடி வச்சு
அப்புறம் நேற்று சனிக்கிழமை எல்லாம் வேலை முடிஞ்சு வேற அப்படியே எல்லாம் கூட்டம் ஃபுல்லாக இதாகிடுச்சு. சம்பளம் நாள்னா எல்லாம் சம்பளம் வாங்கிட்டு எல்லாம் அப்படியே.
சரி.
இந்த ஒரு 2 நிமிஷம் அது கொஞ்சம் சவுண்டு.
டூ வீலரில் வரும்போதே 2 பேரும் அடிபடுறாங்க அதே வண்டியில். அதை பார்த்து
ம்
அந்த 2 பேர் காயம் பட்டாங்களா? இப்படி தப்பிச்சிட்டாங்களா?
ஆமாங்கண்ணா, காயம் தப்பிச்சிட்டாங்கண்ணா.
உயிர் பட்டாங்களா? இது அப்படியே பாருங்க பாருங்க பாருங்க.
மணி அப்படியே அடிபட்டு அப்படியே கீழே விழுந்து. அந்த இல்லை கட்டாயம்.
ஆனால் அது பிறகு காட்டல, அதோட கட்டாயிருது.
எல்லாம் நிறைய பேர் வீட்டில் சொல்லாமங்க, நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு சொல்லாமையே வந்துடுறாங்க. நிறைய வந்துட்டாங்க. நிறைய பேத்துக்கு நேற்று ஓடி போயிட்டாங்க அங்கிருந்து. நிறைய பொம்பளைங்க 7 பேர் ஓடிட்டாங்க நேற்று.
வீட்டுக்கு தெரிஞ்சிருந்துட்டு லேசாக அடிபட்டவங்க போயிட்டாங்க.
எப்படியும் அந்த ஹாஸ்பிட்டல் 7 பேர் போயிட்டாங்க. வேலுச்சாமி ஹாஸ்பிட்டல், அமரா ஹாஸ்பிட்டல் 7 பேர் போயிட்டாங்க. ஏன்னா வீட்டுக்கு தெரியாமல் வந்துட்டாங்க.
கரண்ட் கட் பண்ணனால தப்பிச்சது வேற ஒரு ஏதோ ஒரு 200 பேர் பரவாயில்ல.
அதை ஒரு குற்றச்சாட்டு.
ஆனால் அதை வந்து குற்றமாக சொல்லுவாங்க, கரண்ட்டை திட்டமிட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு அதை ஒரு இது பண்ணிப்பாங்க, வைரல் பண்ணிவிடுவாங்க.
நீங்கள் கரண்ட் கட் பண்ணலைன்னா ஒரு 200-300 பேர் மாட்டியிருப்பாங்க.
அதை நினச்சி பார்க்க மாட்டாங்க. கரண்ட் கட் பண்ணனால தப்பிச்சாங்க அப்படின்னு அதை நினைக்கிறாங்க. கரண்டை கட் பண்ணிட்டாங்க திட்டமிட்டு அப்படின்னு அதை ஒரு இது பண்ணி.
கரண்ட்ல கெட்டு வந்தால் கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேராயிரும், பெரிய கெட்ட பேராயிரும்.
அதாங்கண்ணா, அதாங்க. நீங்கள் முன்னெச்சரிக்கை அதெல்லாம் செய்யல இல்லைன்னு இருப்பான்.
இல்லை
அண்ணா, ஒரே நிமிஷம்.
அவங்க போயிட்டாங்க அண்ணே, வெளியே போறாங்க, வெளியே கொண்டு போறாங்க, வெளியே கொண்டு போறாங்க.
அண்ணா கீழே ஒரு மாலை அப்படியே நீங்க போடுங்க. நீங்க
தலை அங்கிட்டு இருக்குண்ணே.
தலை அங்கிட்டு தான், அங்கிட்டு தான்.
ஏய், தலை அங்கிட்டு இருக்குண்ணே.
அதான்ப்பா காலில் போட்டுப்பா, அங்கிட்டு போக முடியாதுல்ல.
இங்க இருந்து எடுக்க முடியாது, அங்கிட்டு இருந்து தான் எடுக்க முடியும். அவங்க அங்க போ.
தலைவர் வந்து தெரிய வேணாமா? நீங்க வழி விடுங்க முதல்ல. அங்க எடுத்துட்டு
அண்ணா பேப்பர் கட்டு.
நீங்க இங்கிட்டு வாங்க பிரதர், எடுக்க விடுங்க பிரதர்.
டிவி காரங்க, டிவி காரங்க அங்கிட்டு வாங்க.
கொஞ்சம் கையெடுப்பா.
அரவக்குறிச்சி அரவக்குறிச்சிங்கண்ணா. அரவக்குறிச்சியா? அரவக்குறிச்சி அரவக்குறிச்சிங்கண்ணா.
சரி, வெயிலா இருக்கு அப்படி.
கொஞ்சம் நேரம் எடுத்துக்கோங்க.
ம் போங்க.
குழந்தைங்களுக்கு அம்மா
இருங்க வராங்க, இருங்க வராங்க.
உள்ளார அட்மிஷன்ல இருக்காங்க. மார்ச்ல யாரும் இல்லைண்ணா. மார்ச்ல இல்ல ரெண்டு பேர்.
ஏய் விடுப்பா, ஏன்பா ஒரு சட்டை பிடிக்கிறீங்க?
நீங்க விலைக்கு தலைவர்.
பிரஸ்காரங்க சட்டை ஏன் பிடிக்கிறீங்க?
அண்ணா இரங்கல் மட்டும். அண்ணா நேதாஜிண்ணா, நேதாஜிண்ணா விலைக்கு நான் இங்கிட்டு.
பார்த்து பேட்டி கொடுக்கலாம்ல.
இல்ல இரங்கல் மட்டும்.
ஏன்பா மார்ச் யாரும் இல்லைங்கிறாங்களேப்பா.
எல்லாருமே உள்ளார அட்மிஷன்
அண்ணா, கொஞ்சம் இல்லை, கொஞ்சம்
அண்ணா வலியுண்ணா.
இருங்க, போட்டோ எடுத்துக்கலாம். ஏங்க
இருங்க,
பார்த்துட்டு அப்புறம் அதை தள்ள சொல்லு, முன்னாடி இருக்கவங்க தள்ள சொல்லுங்க. ஃப்ரீ பண்ண சொல்லுங்க, ஃப்ரீ பண்ண சொல்லுங்க, ஃப்ரீ பண்ண சொல்லுங்க. நீங்க யாரும் முன்னாடி போகாதீங்க, போ வராது பாருங்க, போ.
ஏய், பின்னால வாங்கய்யா, பின்னால வாங்கய்யா. முன்னால போய் என்ன பண்றீங்க?
கீழே போங்க.
வரணும்.
நீ யாரு? நீ மட்டும் ஒழுங்கா போ.
நீங்க என்ன ரெண்டு பேரும்
ஏய் தம்பி, அமைதியா இருங்க. ஏய் கண்மணி,
வா ரஞ்சித், தள்ளா ரஞ்சித்.
பாப்பா பாப்பா.
ஃப்ரீயா ஃப்ரீயா உண்ணா.